ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. ஒரு நட்சத்திர ஆங்கராக இருந்தவர் தான் வந்து தீபக் ப்ரோ அவர்கள். தீபக் அவர்கள் வந்து வேறு லெவலில் வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிக் பாஸ் சீசன் 8ல் வந்து கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஃபைனலிஸ்ட்டாக இருப்பார், கண்டிப்பாக அவர் ஒரு ரன்னராவது இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்து எவிக்ஷன் ஆகி போயிருக்கிறாரு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு இதில் வந்து எவிக்ஷனில். ஸோ இதை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்ப காம்படிட்டிவாக சூப்பராக நிறையா நல்லா ப்ளே பண்ணவர் தான் வந்து தீபக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேசின விதம் வந்து எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை பேசக்கூடாதுங்கிற ஒரு மேனரோட பேசியிருக்கிறாரு. எந்த இடங்கள்ல எல்லாருமே ஒரு இடத்துல மொக்க பண்ணாலுமே வந்து தீபக் கிட்டத்தட்ட வந்து எல்லா இடங்களையும் பக்கவாக ஒரு பிசிறு இல்லாமல் சூப்பராக எல்லாத்தையும் ஆர்கியூ பண்ணுற இடத்துல கரெக்டாக ஆர்கியூப்பும், என்கரேஜ் பண்ணுற இடத்துல கரெக்டாக என்கரேஜும் பண்ணவர் தான் வந்து தீபக்கு. முத்துக்குமரனுக்கு ஈக்குவலாக இணையாக பார்க்கப்பட்டவர் தீபக்னே சொல்லலாம். மற்றவங்கள பற்றி நான் குறை சொல்கிறத தாண்டி வந்து தீபக் ஒரு பயங்கரமான ஒரு காம்படிட்டர், ஒரு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நபரும் கூட. அவர் இந்த இடத்துல வந்து எவிக்ஷன் ஆனது வந்து ரொம்ப ஒரு அன்ஃபேரான ஒரு எவிக்ஷனாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஒரு சுவாரஸ்யம் போச்சு அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அவருடைய ஒரு அன்சங் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம், வெளிப்படாத ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். நிறைய இடங்கள்ல வந்து நிறைய விதமாக ப்ளே பண்ணியிருக்கிறாரு. நுணுக்கமாக கவனிச்சவங்களுக்கு வந்து அவர் சேஃபாக ப்ளே பண்ணாருங்கிற மாதிரி தான் ரவிச்சந்திரலாம் சொல்லியிருந்திருப்பாரு. ஆனால் வந்து அவர் சொல்கிறத தாண்டி நிறைய இடங்கள்ல தான் எந்த இடத்துல தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சூப்பராக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. எந்த இடத்துல எதிர்ப்பு காட்டணும் அப்படிங்கிற இடத்துல கரெக்டாக எதிர்ப்பு காட்டுகிறார். இத்தனைக்கும் வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ணாமல் வந்து ஒரு இயல்பான தன்னுடைய இயல்புலேயே பண்ணியிருக்கிறாரு. இத்தனைக்கும் வந்து ஒரு பிஆர் இல்லாமல் தன்னைய விளம்பரப்படுத்தாமல் இந்த அளவுக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயமும் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். யார் யாருக்கு தீபக்னுடைய ப்ரோனுடைய எவிக்ஷன் உங்களுக்கு வருத்தத்தை இருக்குதுங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.